சீதா நேராக இங்கே அருண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா செல்வம் மேலே, அதனால ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. என்னம்மா இங்கே அருணை எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும், இந்த ஸ்டேஷனில் நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ தான் அவங்க அம்மா ஆக்சிடெண்ட்டில் இறந்துருக்காங்க, அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணதே இந்த செல்வம் தான் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நீ என்னம்மா இந்த பக்கம் வந்து கேஸை வந்துட்டு நீ என்னம்மா இந்த பக்கம் கேஸை வந்துட்டு வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஸ்டேஷனில் இருக்கவங்க கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் சீதாவும் சரியான பதிலை சொல்லி இங்கே செல்வத்தை வந்துட்டு வெளியெடுக்கவும் செய்கிறாங்க. இங்கே சீதா அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவும் செய்கிறாங்க. வாபஸ் வாங்கிட்டு அவரை வெளியே விடவும் செஞ்சிடறாங்க. இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றதுனால தான் உன்னை வெளியே விடுறேன்னு சொல்லி இங்கே இன்ஸ்பெக்டரும் திட்டி தான் அனுப்பி விடுறாங்க. ரொம்ப நன்றிமா அப்படின்னு வெளியே வந்த செல்வம் இங்கே சீதா கிட்ட சொல்ல, பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உதவியை நான் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க மாட்டேன், நான் அதை வேணும்னே பண்ணலமா அப்படின்னு சொல்ல, தெரியும்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீதா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு இங்கே தான் வீட்டுக்கு, அதாவது சந்திரா வீட்டுக்கு போகிறாங்க. சந்திரா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட சந்திரா, என்னடி சொல்கிறேன், இதனால் மாப்பிள்ளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடாதா, மாப்பிள்ளை கேட்காம நீ எதுக்கு இந்த விஷயத்தில் இவ்வளோ பெரிய விஷயத்தில் முடிவெடுத்துன்னு சொல்லி கேட்க, ஆமாம் சீதா அப்படின்னு சத்யாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் முத்துவும் மீனாவும் நேராக இங்கே சீதாவை பார்க்க ஓடி வராங்க. சீதா சீதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓடி வரேன். சொல்லுக்கா அப்படின்னு சொல்லும்போது, சீதா நீ செல்வா அண்ணாவை வெளியே எடுத்துட்டியான்னு சொல்லி கேட்க, ஆமான்னு சொல்ல, சீதா நீ எதுக்கு இதெல்லாம் செஞ்ச, இதனால் உனக்கும் அருணுக்கும் இடையில பிரச்சனை வந்துருமே, நீ வெளியே எடுத்ததை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன், நீ செல்வத்துக்காக இறக்கப்பட்டு அவன் ஃபேமிலிக்காக நீ இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சிருக்கேன்னு சொல்ல, இல்லை மாமா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, அவர் மேலே இறக்கப்பட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனை அனுபவிச்சா நான் சந்தோஷப்படுவேன், தப்பே செய்யாத ஒருத்தர் தண்டனை அனுபவிக்கணும்னு என்ன விதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சீதா சொல்கிறேன், அப்போ நீ எதுக்காக செல்வம் அண்ணாவை வெளியே எடுத்தன்னு அங்கே மீனாவும் கேட்குறாங்க. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் அருண் கோவத்தோட வராங்க. சீதா அப்படின்னு வாசல்ல வந்த கோவத்தோட நிற்கிறாங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் பதட்டத்தோட அருணை திரும்பி பார்க்க, அருண் கோவத்தோட உள்ள வர, மாப்பிள்ள அது வந்து அப்படின்னு பேச வர சந்திராவை நிறுத்திட்டு இங்கே சீதாவை பார்க்குறாங்க. சொல்லு, எதுக்காக செல்வத்தை வெளியே எடுத்த, என்ன கேட்காம நீ எதுக்காக செல்வத்தை வெளியே எடுத்த? அப்போ என்னைய விட எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்கள விட உனக்கு இதோ நிற்கிறானே இந்த முத்து, உங்கள் அக்கா, உங்கள் குடும்பம், இவங்க தான் முக்கியமா, அதனால தான் நீ எனக்கு எதிராக எல்லாத்தையும் செஞ்சியா அப்படின்னு கோவத்தோட இங்கே கேட்குறாங்க. அதுக்கு சீதா எதுவுமே பேசாமல் இருக்காங்க. திரும்ப திரும்ப அருண், சொல்லு சீதா, எனக்கு நீ மட்டும் தான் இருக்க நினச்சேன், எனக்காக நீ நிப்பன்னு நினச்சேன், ஆனால் எனக்காக நீ கொஞ்சம் கூட யோசிக்கலல, இந்த கொலைகாரனுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண் கோவத்தோட கத்த, கொஞ்சம் அமைதியாக இருங்க அருண் அப்படின்னு இங்கே பக்கத்தில் நிற்கிற மீனாவும் சொல்ல, என்னங்க இதுக்கு மேலே எப்படிங்க அமைதியாக இருக்க முடியும், என் அம்மாவோட இறப்புக்கு உங்கள் புருஷன் தான் முக்கிய காரணம், உங்கள் புருஷனும் அந்த செல்வமும் சேர்ந்து சேர்ந்த வேலை தான் இதுக்கெல்லாம் காரணம், வேணும்னே அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு அந்த செல்வத்தை தூண்டி விட்டுட்டு இப்போ எதுவுமே தெரியாத போல உங்கள் புருஷன் ஒதுங்கிக்கலாம், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது, சீதாவுடைய மனசை மாத்துற மாதிரி என்னைய மாற்றிடலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே சீதா சொல்கிறாங்க, யாரும் என் மனசை மாத்தல அருண், நியாயமா உண்மையா நான் இன்னைக்கு தான் செயல்பட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க.
என்னது உண்மையாவா? அப்போது இந்த ஒரு கொலைகாரனுக்கு சப்போர்ட் பண்ணுறத உண்மைன்னு சொல்கிறியான்னு கேட்குறப்போ, போதும் நிறுத்துங்க அருண், இதுக்கு மேலே என் மாமாவை பற்றி ஒரு நிமிஷம் கூட நீங்கள் தப்பாக பேசக்கூடாது. அவர் மேலே என்ன தப்பு இருக்குது? அவருக்கும் உங்களுக்கும் பிடிக்காது. ஆரம்பத்துலேருந்து பிரச்சனை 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 இது மட்டும்தான். அதை காரணம் காட்டி எந்த பழியை வேணாலும் யார் மேலே வேணாலும் போடலாமா அருண் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அருண், மீனா, அங்கே முத்துன்னு எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. உங்கள் அம்மாவோட இறப்பு உங்களை விட அதிகமாக பாதித்தது என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சீதா அழுகுறாங்க. ஒரு அம்மாவா, ஒரு அம்மாவுக்கு மேலேவா என்னை அந்த வீட்டில் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. கூடவே இருந்தவங்க என் கூடவே இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு தான் கஷ்டம். ஏன்னா உங்களை விட அதிக நேரம் செலவழிக்கிறது அவங்க கூட தான், அவங்களும் இருக்கிறது என் கூட மட்டும்தான். அப்படி இருந்தவங்க என்கிட்ட கூட ஒரு உண்மையை மறைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சீதா சொல்கிறேன்னு அங்கே அருண் கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் காலையில் வந்தது. ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ் என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அன்னைக்கு அம்மா வெளியே போகும்போது ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வர வழியில தான் அம்மாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்கள காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. கூட யாராவது கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானு கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான், நமக்கே இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் அம்மா உங்களையும் என்னையும் கூட்டிகிட்டு போகக்கூட இல்லை. நான் வரேன்னு சொன்னப்போ கூட அம்மா அதை கேட்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அம்மா வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் சொன்ன விஷயந்தான் அது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் அருண் அப்படியே உடஞ்சி போய் நிற்கிறாங்க. அம்மாவை இனி காப்பாற்றவே முடியாதுன்னு டாக்டர் சொன்ன விஷயம், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகலான்னு சொன்னது இன்னொரு விஷயம். அவங்க விழுந்த அதே இடத்துல அவங்களுக்கு எந்த காயமோ அடியோ அவங்க உடம்புல இல்லை. ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கூட அவங்க தலையில் கூட அடிப்படலையே. அவங்களுடைய இறப்புக்கு காரணமே இல்லாத ஒருத்தர் இங்கே கஷ்டப்படணுமா? அதுவும் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்த இந்த செல்வமனா செய்யாத தப்புக்கு எதுக்காக பழியை ஏற்றுக்கிட்டு அவர் ஜெயிலில் இருக்கணும்? ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கு பிறகு எனக்கு இதுக்கப்புறமா அவங்க சொன்னதை கேட்டு ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க தோணலை. நேராக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்கள கேட்டேன். அவங்க தான் நடந்த விஷயத்த சொன்னாங்க. காலையிலே வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் கூட அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டோமா. அவங்க கூட யாரையாவது கூட்டிகிட்டு வந்தால் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்போம். ஆனால் வேறு வழி இல்லை. அவங்க கம்பல் பண்ணி கேட்டதுனால தான் அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. இனி என்ன ஆனாலும் காப்பாற்ற முடியாது, எப்போ வேணாலும் உங்கள் உயிருக்கு ஆபத்து வரலான்னு சொல்லிட்டோம். அந்த சுச்சுவேஷனில் தான் அவங்க இங்கேருந்து ரொம்ப உடஞ்சி போய் தான் கிளம்புனாங்க. என்ன பண்ணுறதுமா, நாங்களும் தப்பு பண்ணிட்டோம், இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பும் போதே அவங்க நம்பர் வாங்கி வச்சுருந்தோம். அவங்க இறந்துட்டாங்கன்ற நியூஸ் மட்டும்தான் எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் உங்கள் நம்பர் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி உங்களுக்கு கால் பண்ண அங்கே டாக்டர் சொல்கிறாங்க. சீதா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டு அது தப்பு எதுவுமே அவர் மேலே இல்லைன்றதை வந்துட்டு அந்த டாக்டர் மூலமாக நிரூபித்து அவங்கள வெளியே கொண்டு வரவும் செஞ்சிடறாங்க. அருண் இதெல்லாம் கேட்டு உடஞ்சி போய் உட்கார்ந்து அதே இடத்த அழுக.
அருணை போயிட்டு தாங்கி பிடிச்ச இங்கே முத்துவும் வந்துட்டு கிளம்புங்க முதல்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வைக்கிறாங்க. குடித்ததுக்கு பிறகு அருண், நானும் எங்கள் அம்மாவை கவனிக்க தவறிட்டேன்ல, அவங்களை கூடவே இருந்து பார்த்துக்க முடியாமல் படிச்சல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழுகுறாங்க. இத்தனை வருஷமாக கூடவே இருந்தாங்க, அவங்களுக்கு அதை பண்ணியிருந்திருக்கலாம் இதை பண்ணியிருந்திருக்கலாம்னு அவங்க இல்லாத பிறகு கவலைப்படுறதை விட அவங்க இருக்கும்போது கொஞ்ச நேரமாவது அவங்க கூட இருந்து பேசிட்டு இருந்திருக்கலான்னு இப்போ என் மனசுக்கு தோணுது. தப்பு பண்ணிட்டேன் சீதா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அம்மாவை நான் எழுந்து நின்று இருக்கக்கூடாதுல்ல, அம்மாவை தனியாக விட்டுருக்க கூடாதுல்ல, அம்மா கூட நான் போயிருந்துருக்கணும் இல்லையா, நீ உன்னையாவது நான் அனுப்பி வச்சிருந்துருக்கணும். அவங்க போகிறாங்கன்னு அவங்க சொன்னதுனால நானும் பெருசாக எடுத்துக்காம அவங்கள விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண் ரொம்ப அழுகுறாங்க. விடுங்க அருண் சொல்லிட்டு சீதா அருணை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அருண் சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியலை. முத்துவையும் பார்க்குறாங்க. முத்து வந்துட்டு இங்கே பாருங்க அருண், எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குதுன்னு இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். அம்மா இல்லைன்னு நினச்சி கவலைப்படுறதை விட இனி வாழ போகிற வாழ்க்கையை அவங்க இல்லாததை எப்படி ஏற்றிக்கிட்டு வாழணுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு முத்துவும் சொல்கிறாங்க, மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் அங்கே நிற்கிற சீதாவுக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறது மட்டும் இல்லாமல், இனிமே என்னால் எந்த பிரச்சனையும் வராது அருண், இனி என்னால் உனக்கு உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது, வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப உடனே கிளம்பி போகிறாங்க. முத்துவோடைய கையை பிடிச்சு நிறுத்துறாங்க எங்கள் அருணும். அருண் கையெடுத்து கும்பிட்டு நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, ஏன்னா செத்து போன அம்மாவோட ஆத்மா கூட என்னை மன்னிக்காது, ஏன்னா செய்யாத குற்றத்துக்கு யார் யார் நிலைய பழி போடுறேன்ல, அது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அருண் அழுக உடனே முத்து கட்டி பிடிக்கிறாங்க அருணை. அருண் கலங்கி தான் நிற்கிறாங்க.